வீடியோவில் நாங்கள் எல்லா டிசைனும் காட்டல, Limited Stock தான் காட்டுறோம்.
ஓ ஒரு ஒரு கலர் தான் காட்டுறோம். இந்த கலர்ஸ்ல ஏதாவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டாந்து காட்டுங்க. வெளியூர், வெளிநாடு, வெளிமாவட்டம் எல்லாமே கொரியர் சர்வீஸ் இருக்கு. இது ஒரு வித்தியாசமான கலர்.
இதெல்லாம் ஸ்பெஷலாக Thozhi suji அக்காவோட வீடியோக்காக வர வைக்கப்பட்ட Lehenga இந்தியாவில் இந்த சுட சுட.
ஓகே, இது பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான கலர். அடுத்தது வந்து ரெடிமேட் Lehenga ஐட்டம்.
ஓ, இது வந்து ரெடிமேட் Lehenga ஐட்டம்.
ம் ம்
என்கிட்ட ரெடிமேட் சாரியும் இருக்குது.
ஓகே.
இது வந்து ரெடிமேட் லெஹங்காவை காட்டுறோம்.
இது என்ன மாதிரி ப்ரைஸ்?
அதாவது இப்போ இது வந்து twenty four to thirty two வரும் சைஸ்.
ஓகே. இது என்ன சல்வாரா கவுனா?
கவுன் மாதிரி இப்போ நியூ மெட்டீரியலில் வருது.
ஓகே
இந்த மெட்டீரியலில் சாரி வந்தது, இப்போ கவுன்.
ஓகே. அடுத்து வந்து என்ன பார்க்கலாம்?
எங்கள் கடையில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஓகே,
அப்போ எல்லாத்தையுமே காட்டே இல்லாது.
அதான்
நாங்கள் ஃபஸ்ட் வீடியோவில் வந்து சாரி கலெக்ஷன் எல்லாமே பார்த்தோம்.
சாரீஸ்.
அப்போ நிறைய நினச்சிட்டுவாங்க, இந்த கடையில் சாரி மட்டும்தான் இருக்குது, சாரி கடையோ தெரியல அப்படின்னு நினச்சிட்டு சிலாக்கள் நினச்சிட்டுவாங்க.
ம் ஓ
எங்களோட கடை வந்து ரிச் லேடி.
ம்
அப்போ எங்களோட கடையில் வந்து லேடிஸ் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. இன்னவேஸ்ல இருந்து பார்ட்டி ஃப்ராக், சின்னாக்களோட பார்ட்டி ஃப்ராக், மற்ற டொப் ஐட்டங்கள், டெனிம், லேடிஸ் டிஷர்ட், மற்றது ஸ்கர்ட் அண்ட் ப்ளவுஸ், அப்படியே லேடிஸ் ஐட்டம் எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்கும்.
அப்போ உங்களுக்கு லேடிஸுக்கு தேவையான எல்லா பொருட்களையுமே ஒரே இடத்துல உங்களுக்கு கொள்வனை செய்து கொள்ள இயலும். இப்போ நாம இந்த வீடியோவில் வந்து மெயினாக இப்போ வெட்டிங் ஐட்டம் என்றதால பார்ட்டி ஃப்ராக், சின்னாக்களில் பார்ட்டி ஃப்ராக் காட்டுறேன்.
ம் ஓகே.
இது வந்து அழகான ரோஸ் கலருக்கு ஒயிட் கலர் பேஸ் கொடுத்துக்கிறாங்க.
ம் ஓகே.
இது வந்து five thousand, just five தௌசண்ட்க்கு நாங்கள் ஆஃபர் போட்டுக்கிறோம்.
five thousand. எத்தனை வயசு வரைக்கும் போடலாம்?
இது வந்து சைஸ் வருது twenty four to thirty two, thirty two வரைக்கும் வரும் சைஸ்.
Thirty two. ஓகே, ஃபைவ் தௌசண்ட் ஐயாயிரம் ரூபாய் மட்டுமே. ஸோ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டாந்து காட்டி கேளுங்க. ஓகே, இதுவும் ஐயாயிரமா?
ஐயாயிரம், ஃபைவ் தௌசண்ட் ஒன்று.
ஓகே. சில வெளிக்கடையில எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் கூடவா தான் இருக்கும்.
இது வந்து லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது.
அதனால இந்த ப்ரைஸ்
அதால் கட்டாயம் குறைச்சி கொடுக்குறோம், இந்த ப்ரைஸில் குறைச்சி கொடுக்குறோம்.
குறைச்சி கொடுக்கும். ஓகே.
நிறைய பேர் வந்து பர்த்டே பார்ட்டிக்கெல்லாம் எடுப்பினமில்லோ.
சிலாக்கள் வந்து இதில் கலர்ஸ் கேட்பாங்க.
ஓ
அப்படி கலர்ஸ் இல்லை, எங்கட வந்து யூனிக் டிசைன் வந்து இப்போ இந்த டிசைனில் கலர்ஸ் வராது உங்களுக்கு.
சரி சரி, சிங்கிள் பீஸ் தான்.
மே மே சிங்கிள் பீஸ், அதாவது சைஸ் வரும். இல்லை உங்களுக்கு தேர்ட்டி டூ ஃபோர்ட்டி டூ வரைக்கும் வரும்.
ஆ சரி, ஒரே ஒரு colour தானா?
சரி, twenty four to thirty டூ வரும்.
ஒரே ஒரு கலர் தான், ஒரு பீஸ் தான் வரும் மேம். ஸோ வேறு கலர் இருக்காதா?
ஃபைவ் தௌசண்ட் ஒன்லி.
நேராக வந்து பார்த்து எடுக்கிறேன்டா எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே.
இதெல்லாம் கை டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்,
ம்
அழகாக இருக்கும்.
ஓகே.
நல்லா சாஃப்டாக வெல்வெட்டோட கொடுத்துக்கிறாங்க.
ஸோ ஐயாயிரரூவா மட்டும். எதை எடுத்தாலும் ஐயாயிரரூவா என்ன, அப்படி தானே?
ஓ, இதெல்லாம் ஏறும். வீடியோவில் நாங்கள் எல்லா டிசைனும் காட்டல, லிமிடெட் ஸ்டாக் தான் காட்டுறோம்.
ஓ, ஒரு ஒரு கலர் தான் காட்டுறோம். இந்த கலர்ஸில் ஏதாவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டாந்து காட்டுங்க. வெளியூர், வெளிநாடு, வெளிமாவட்டம் எல்லாமே கொரியர் சர்வீஸ் இருக்கு.
Five thousand only.
எல்லாமே ஐயாயிரம் ரூபா என்ன காட்டுற, இதில் காட்டுறது எல்லாமே ஐயாயிரம் ரூபா. ஓகே சரியா.
இது வந்து சின்னாக்கள் தான், twenty four to thirty two வரும் சைஸ்.
ம் ஓகே. என்ன சல்வாரா கவுனா?
கவுன் மாதிரி இப்போ நியூ மெட்டீரியலில் வருது.
ஓகே.
இந்த மெட்டீரியலில் சாரி வந்தது, இப்போ கவுன் வருது.
ம்
Five thousand only.
Five thousand.
நல்லா
இது சைஸ் சொல்லிடுங்க, என்ன மாதிரி size?
twenty four to thirty two.
Thirty two. Okay, காட்டுறதுல ஏதாவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.
இதெல்லாம் சின்ன கலர் கலெக்ஷன், எல்லாமே நியூ கலெக்ஷன் தான் காட்டுறோம்.
ஓகே.
எங்கிட்ட வந்து சின்னாக்கள் ஐட்டத்தில் பிளாசா மாடல் இருக்குது, கவுன் மாதிரி ஐட்டங்கள் இருக்குது, சல்வார் ஐட்டங்கள் இருக்குது.
ம் ம்
அது மாதிரி பெரிய ஆக்களுக்கும் சல்வார் ஐட்டங்கள் இருக்குது. இப்போ எல்லாத்தையும் வீடியோவில் காட்ட இயலாது, வீடியோ வந்து லென்த்தாக போயிடும்.
ஓகே.
அப்போ அதுலேயும் ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து தானே வேணும். இப்போ எல்லாத்தையும் வீடியோலேயே பார்த்துட்டோம்னா கடையில் என்ன இருக்குன்னு சொல்லி ஒரு இன்ட்ரெஸ்ட் ஒன்று இல்லாமல் போயிருந்தானே.
ம் அதான்
இப்போ அந்த மாதிரி கலெக்ஷன்லாம் நீங்கள் கடைக்கு வந்து பாருங்க, அதெல்லாம் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீலிங்காக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் வீடியோவில் பார்த்துட்டோம்னா ஒரு வித்தியாசம் இருக்காது தானே.
அதான் தெரியாது.
அதில் ஸ்பெஷலாக நான் இப்போ கல்யாண சீசன், அதாவது எல்லா மத ஆக்களுக்கும் ஜனவரி பதினஞ்சுல இருந்து கல்யாணங்கள் ஸ்டார்ட் ஆகிட்டுது.
ம்
ஏன்னா நல்ல நாள்கள் வந்துட்டுது.
ஓ, முகூர்த்த நாள்.
அப்போ முகூர்த்த நாள்கள் வர்றதால நான் இப்போ Lehenga ஐட்டங்கள் கொஞ்சம் காட்டுறேன்.
ஓ சரிங்க.
இது வந்து நாங்கள் வந்து விற்கிற விலை கூட, எல்லாமே பிரைடல் லெஹங்காஸ் தான்.
ம் ஓகே. ம்
இது வந்து நாங்கள் ஆஃபர் பண்ணிக்கிறோம் Thozhi suji அக்காட வீடியோவை பார்த்துட்டு வராங்களுக்கு ஜஸ்ட் டுவெண்ட்டி தௌசண்ட். சிலாக்கள் நினைப்பாங்க டுவெண்ட்டி தௌசண்டே பெரிய விலையே அப்படின்னு சொல்லி.
ம்
வெளியால நீங்கள் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் கொடுத்து எடுக்கிறதுக்கு டுவெண்ட்டி தௌசண்ட் எடுக்கிறது நான் சொல்லுவேன் இது உங்களுக்கு பெரிய ப்ரைஸ் அடிக்காதுன்னு நினைக்கிறேன்.
ம் ஃபுல் ஒர்க் என்ன? Full stone work.
Full heavy work stone ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
இல்லை உங்களுக்கு எல்லா கலரையும் காட்டுறேன்.
எல்லாமே யூனிக்கான டிசைன்ஸ். இது பிஸ்தா கிரீன்,
ம் டிஃப்ரெண்டான கலர் கலெக்ஷன்ஸ் எடுக்கலாம் என்ன இது வந்தா.
எல்லாமே யூனிக்கான கலர்ஸ்.
ஓகே, இந்த பேஸ்டல் கலர் எல்லாம் நிறைய வச்சிருக்கீங்க என்ன? லைட் கலர்ஸ்.
கூட இந்த மாதிரி கலர் விரும்பி கேட்குறாங்க.
ஓ
இது நல்ல பட்டர் கலர்.
லோ
இதெல்லாம் ஸ்பெஷலாக எல்லாமே யூனிக். இன்னும் ஒன்றுமே உடைக்கல, எல்லாமே சுட சுட வந்த மாதிரி.
இந்த ஓப்பன் பண்ணி பார்ப்போமா?
ஓப்பன் பண்ணி காட்டு.
ம்
எல்லாமே டுவெண்ட்டி தௌசண்ட் தான்.
ம்
உங்களுக்கு வக்ரம் இருக்குது, அதனால் விரிச்சு விட்டிங்கன்னா நல்லா ஃபேடாக வரும்.
ம் ஓகே
நார்மல் Lehenga வந்து ஒரு five thousand six thousand start ஆகுது.
ஓகே, அந்த ரேஞ்சிலையும் இருக்கு உங்கள்கிட்ட.
அப்போ எல்லாத்தையும் அந்த ரேஞ்சிலையும் எங்கிட்ட இருக்குது.
ஓகே,
நான் இது வந்து பிரைடல் கலெக்ஷனை காட்டணுன்றதுக்காக கொஞ்சம் ஹெவி ரேஞ்சாகவே காட்டுறேன். என்ன
வீடியோவில் காட்டினா விலை கூட அப்படின்னு நினைக்காதீங்க. லோ ப்ரைஸ்லேயும் இருக்கு. ஏழாயிரம் ரூபாயிலேருந்து இருக்கு. என்ன ஃபைவ் தௌசண்ட் இருக்கு.
ஃபைவ் தௌசண்ட் இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் வச்சு ஃபுல்லாக இந்த மாதிரி ஒர்க் பண்ணி வருது.
எல்லாமே நல்ல கலர்.
இது என்ன சைஸ் வரைக்கும் போடலாம்?
இது நல்ல ஃபார்ட்டி டூ சைஸ் வரைக்கும் போடலாம்.
ஆ, டபுள் எக்ஸ்எல் வரைக்கும்.
ம் நல்ல லென்த்தும் வரும், உயரம் ஹைட்டானாக்களும் போடலாம்.
டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரைக்குமே போடலாம்.
இதெல்லாம் நல்ல கலர்ஸ், நைஸ் கலர்ஸ்.
இது மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நெட்டட் மெட்டீரியல் கிடையாது. இது வேற ஒரு ஃப்ரெஷ் மாதிரி ஒரு மெட்டீரியல். ஸோ நெட்டட் மெட்டீரியல் கிடையாது.
இதில் கொஞ்சம் ஹண்ட்ரடுக்கு மேலே Lehenga இருக்குது. எல்லாத்தையுமே வீடியோவில் காட்ட இயலாது, அப்போ வீடியோ வந்து லென்த்தாக போயிடும். இதெல்லாம் ஃபுல் ஹெவி வேர். இந்த கலர்ஸ் இருக்குது. நாங்களே இப்போ தான் பிரித்து பார்க்கணும்.
இது ஒரு வித்தியாசமான கலர்.
இதெல்லாம் ஸ்பெஷலாக Thozhi suji அக்காவோட வீடியோக்காக வர வைக்கப்பட்ட Lehenga இந்தியாவில் இந்த சுட சுட
ஓகே, இது பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான கலர்.
நியூ கலர்,
இந்த மாதிரி கலர் ஷேட்ஸ் நிறைய கடையில் இருக்காது.
twenty thousand only.
Twenty thousand only. இப்போ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கேளுங்க.
நல்ல பெரிய ஷோல் வரும். ப்ளவுஸுக்கும் நல்லா ஹெவி ஒர்க் கொடுத்துருக்காங்க. கலெக்ஷன் நிறைய இருக்குது. நான் இந்த கலெக்ஷனை காட்டுறேன்.
ஃபஸ்ட்டுக்கு எல்லா கலரையும் காட்டுறேன். இதெல்லாம் ஆஷ் கலர் டுவெண்ட்டி தௌசண்ட் only.
இது என்ன மாதிரி ப்ரைஸ்? அதே ப்ரைஸ் தானா?
இது வந்து நாங்கள் விற்கிற விலை வந்து கூட.
ம்.
உங்கள் பேக்கில் நல்ல பெரிய ஹெவி வேக்கில், அதாவது லெஹங்காட வெயிட்டை பார்ப்பீங்க. இது பேக்கில் இது பார்த்தாலே
ஓ, எத்தனை கிலோ வரும்? இப்போ வெளிநாட்டுல இருந்து சில நேரம் பார்சல் எடுக்க பாப்பினம் இல்லை, டூ கேஜி வருமா?
டூ கேஜி.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான கலர். இந்த ஆஷ் கலர் எல்லாம் நிறைய இடத்துல இருக்காது.
எல்லாத்தையுமே வீடியோவில் காட்ட இல்லாத ஹண்ட்ரடுக்கு மேலே கலெக்ஷன் வந்து தோல்வி விஜயா கடை வீடியோக்கும் வீடியோ லென்த்தாக போயிடும் என்றதால.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்டோன் ஒர்க். ஸோ நல்ல ஹெவியான ஒர்க்.
இதெல்லாம் அழகான கலர், நியூ கலர். இந்த மாதிரி கலர்ஸ் தான் இப்போ கூட விரும்புகிறாங்க. Onion colour
ஓ, ஸோ நேராக விசிட் பண்ணி பார்க்குறனாலும் பார்த்து எடுத்துக்கோங்க. வெளியூர் வெளி மாவட்டம் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க.
டுவெண்ட்டி தௌசண்ட் ஒன்லி. அது பெரிய ஃபேடாக இருக்கும். வக்ரம் இருக்குது, வக்ரத்தை விரிச்சு அப்படின்னா நல்லா பெரிய ஃபேடாக வரும்.
டபுள் எக்ஸ்எல் வரைக்குமே இருக்கு போடலாம். டபுள் எக்ஸ்எல்.
இதெல்லாம் நல்லா யூனிக்கான டிசைன் கொடுத்துருக்காங்க. கொத்து பூ டிசைனுக்கு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கு.
ஓகே, இது பாருங்க, இந்த Lehenga இந்த மாதிரி தான் ஃபுல்லாக வரும். ஸோ ஹைட்டாக இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். இருபதாயிரம் ரூபாய் மட்டுமே. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே எக்கச்சக்கமாக இருக்குது. நேராக விசிட் பண்ணி பார்க்குற எடுக்கிறண்டாலும் எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே, இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஆனியன் கலர். ஸோ இந்த கலர் உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சைஸ் பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் வரைக்குமே போடலாம். அடுத்தது வந்து ரெடிமேட் Lehenga ஐட்டம்.
ஓ, இது வந்து ரெடிமேட் Lehenga ஐட்டம்.
ம் ம்
என்கிட்ட ரெடிமேட் சாரியும் இருக்குது.
ஓகே,
இது வந்து ரெடிமேட் லெஹங்காவை காட்டுறோம்.
இது என்ன மாதிரி ப்ரைஸ்?
அதாவது இப்போ இது வந்து டென் தௌசண்ட் ஸ்டார்ட் ஆகுது.
டென் தௌசண்ட்.
இப்போ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸுக்கு வரும்.
நல்ல கிராண்டான Lehenga என்ன?
ம் இது ஒரு ஃபோர்டீன் தௌசண்ட் மாதிரி வரும், பதினாலாயிரம் ரூபா.
ஓகே ஓகே ம் ம்
ப்ளவுஸ் வந்து தைச்ச மாதிரி வரும். ஃபுல் டபுள் சைட் பேக்கில் வரும்.
Okay, fourteen thousand.
Fourteen thousand only.
Okay, இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தச்ச Lehenga.
நல்லா ஒனியன் கலர்,
ம்
நல்லா அழகான ஒனியன் கலர்.
ஓகே, அது என்ன ப்ரைஸ்?
இது ப்ரைஸ் வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட், பதினாயிரம் ரூபா வரும்.
ஓகே
இப்போ ட்ரெண்டிங்காக போகுது.
ஓகே, இதையும் பார்ப்போமா? இது ஒரு நல்ல ஒயிட் கலர். இது சைஸ் பெருசாக இருக்கு போல இருக்கு. அப்படியே
டபுள் எக்ஸ்எல்,
டபுள் எக்ஸ்எல்.
அது பெரிய சைஸ்.
ஓகே, பெரிய சைஸ் Lehenga தச்சே இருக்குது.
இல்லை நாங்கள் நாலு பீஸ் தான் காட்டுறோம் உங்களுக்கு.
வேற கலர்ஸ் இருக்கு.
குறைஞ்சது ஒரு ஹண்ட்ரட் பீஸுக்கு மேலே இருக்குது, நூறு பீஸுக்கு மேலே இருக்குது.
ஓகே ஓகே,
எங்கிட்ட ஸ்டாக் இருக்குது. எல்லாத்தையும் வீடியோ காட்டினா வீடியோ லென்த்தாக போயிடும்.
நிறைய பேர் ஒயிட்ல தேடுவீங்க. ஸோ இங்கே வந்தீங்கன்னா பார்த்து எடுக்கலாம்.
ரெடிமேட் ரெடியாக இருக்குது.
அதான்
நல்ல ப்ளவுஸ் ஹெவி வேக்கில் வருது.
ம் எல்லாமே ஃபுல் கிராண்டான ச Lehenga தானே என்ன?
நல்ல ரோஸ் கலர். ம் ஸ்டார்டிங் வந்து டென் தௌசண்ட் ஸ்டார்ட் ஆகுது.
ம் ஓகே.
நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு ஒரு Lehenga எடுத்து ம் சாதாரணமாக ஒரு Lehenga எடுத்துட்டு நீங்கள் தச்சிங்கனாலே டுவெல் தௌசண்ட் மேலே தான் உங்களுக்கு முடியும்.
ரெடிமேட் வந்து டென் தௌசண்ட். ஓகே. ஓ
இதில் ப்ரைஸ் வந்து வரும் உங்களுக்கு ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரும், பதினாயிரம் மாதிரி வரும்.
ஓகே. ஸோ இதில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ப்ளவுஸ் எல்லாம் டபுள் செட் வரும்.
வெளியூர், வெளி மாவட்டம், வெளிநாடு எல்லாமே கொரியர் சர்வீஸ் இருக்குது. ஸோ இப்போ சில பேர் வந்து ஃபஸ்ட் டைம் பார்ப்பினமில்ல, கடை அட்ரஸ் தெரியாது, அட்ரஸ் சொல்லுங்களேன்.
எங்களோட கடை வந்து யாழ்ப்பாணம் டவுனில் இருக்குது.
ம்
ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னு சொன்னால் சிடிபிக்கு பின்னுக்கு கொடிகாமம் பஸ் விளான் பஸ் எல்லாம் நிற்கும்.
பின்னுக்கு. ஓகே ஓகே.
அதுலேருந்து பார்த்தா உங்களுக்கு விளங்கும், ஈஸியாக இளம் காணக்கூடிய மாதிரி இருக்கும். அதில் வந்து நீங்கள் பல கடைகளில் ரிச் லேடின்னு சேர்த்த கேட்டால் கூட அவங்களுக்கு காட்டுவாங்க.
ஓ
போங்க, யூனிக்கான கலெக்ஷன் எடுக்கிறது எங்களோட ரிச் லேடிக்கு வாங்க.
ஓ அதே மாதிரி மக்களோட ஆதரவு இல்லாட்டி நாங்கள் இவ்வளோ தூரம் இவ்வளோ வீடியோஸ் வந்து சக்ஸஸாக பண்ண இயலாது. ஸோ மக்களுக்கு மிக்க மிக்க நன்றி. ஸோ தொடர்ந்து வீடியோ பாருங்கள், ஆதரவு தாங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு சேரும். ஸோ மிக்க மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.